என் பேர் ஸ்டெல்லா மேரி, வண்ணம்பட்டி. சந்தியாப்பர் கோயிலுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்திருந்தோம் நானும் அக்காவும். அப்போ அன்றைக்கி நான் சனிக்கிழமை நைட்டு அங்கே பூசை பார்த்துட்டு நைட்டு அங்கே இருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பூசை முடித்து எண்ணெய் வாங்கிட்டு சந்தியாப்பர் கொடிமரம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு எண்ணெய் வாங்கி கொண்டு வந்தோம். அந்த எண்ணெயெல்லாம் நாங்கள் தேய்ச்சிட்டு இது பண்ணிவிட்டு கொஞ்சம் அரை பாட்டில் தான் இருந்தது. அந்த அரை பாட்டில் எண்ணெயுமே இப்போ இன்னைக்கு மதியானம் பார்த்தாக்கும் கொஞ்சம் வளைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 2:30க்கு போல் கொஞ்சம் கூட கொஞ்சம் நிறையா வளைஞ்சிருந்துச்சு. இப்போ நிறைய வந்துகிட்டே இருக்குது, எண்ணெய் வளைஞ்சு வந்துகிட்டே இருக்குது. இந்த கிண்ணத்தில் இப்போ ஒரு அரை கிண்ணத்திட்ட வந்திருக்கு இப்போ வளைஞ்சு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.